Welcome to Manamum nalamum. நம்ம இன்றைக்கி கோதுமை அடை செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நா மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, எல்லாத்தையும் இதே மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம கொஞ்சம் முருங்கைக்கீரையை சேர்க்க போகிறோம். பாருங்கள், முருங்கைக்கீரை வந்து ரெண்டு கை அளவு எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதனால் நம்ம முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம ரெண்டு கப்பு கோதுமை மாவு, அதாவது ஒரு கால் கிலோ அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன் நான். பாருங்கள், கோதுமை மாவில் வெங்காயம், பச்சை மிளகாய், கீரை இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுடணும். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்குங்க. பாருங்கள், அடை மாவு எப்படி எந்த பதத்தில் பிசைஞ்சிருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் பிசைஞ்சிக்குங்க. இப்படி எடுத்தால் இப்படி வரணும், தட்டுறதுக்கு வர மாதிரி வரணும். அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு அடையாக தட்ட தெரியாதுன்னா இதில் இன்னும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஜாஸ்தியாக ஊற்றுனிங்கன்னா அப்படியே கரண்டியில் எடுத்து ஊற்றுற மாதிரி இருக்கும். அப்படியே செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள், கல் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு நெய் இப்போ பிடிக்கும்னா நெய் விட்டு சாப்பிடுங்க. ஆனால் முருங்கைக்கீரை போட்டு சாப்பிடும்போது நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது நல்ல இன்னும் ஜாஸ்தியான பலனை தரும் முருங்கைக்கீரை. அதனால் நெய் விட்டுக்குங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய், இல்லைன்னா உங்களுக்கு உங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் எண்ணெய் இருக்கோ அதையே சேர்த்துக்குங்க. நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்படி தட்டணும். இப்போ எனக்கு தட்ட வராது, கை சூடு, என்னால் தாங்க முடியாது அப்படிங்கிறவங்க, கை சுடாது இருந்தாலும் இப்படி தட்ட தெரியாது எனக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி லிக்விட் ஆக்கிக்கிட்டு தோசை மாதிரி கூட ஊற்றி சாப்பிட்லாம். அதுவும் நல்லா தான் வரும். தட்ட தெரிஞ்சவங்க இப்படி தட்டி சாப்பிட்லாம். அடை மாதிரி தட்டி சாப்பிட்டாக்க இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா தட்டிட்டேன் நான்.
வேகட்டும். இந்த தோசை பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் சளி பிரச்சனை இருக்கிறவங்க இதை சாப்பிட்டாங்கன்னா அடிக்கடி சளி பிடிக்கிறது சீக்கிரம் கம்மியாயிடும். அடிக்கடி சளி பிடிச்சிட்டே இருக்குது ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தருக்கு அப்படின்னா இந்த தோசை சாப்பிடும்போது அது சீக்கிரம் கம்மியாகும், கம்மியாகிட்டே வந்துடும். ஏன்னா வந்து இது வந்து கோதுமை வந்து சளியை போக்கக்கூடியது. கோதுமை நம்ம சாப்பிட்டோம்னா கோதுமை கஞ்சி, கோதுமை தோசை அந்த மாதிரி சாப்பிடும்போது அது வந்து சளியை வந்து கம்மி பண்ணும். அதோடு இல்லாமல் முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா ஸ்ட்ரென்த்து, உடம்புக்கு இம்யூனிட்டி பவரை கொடுக்கக்கூடியது. இம்யூனிட்டி பவர் அதிகமானாலே சளி வந்து கம்மியாயிடும், சளி பிடிக்கிறது கம்மியாயிடும். நெய் நம்ம சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் டபுள் ஸ்ட்ரென்த்து. நெய் பிடிக்காதவங்க எண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க, நெய் பிடிக்கிறவங்க நெய்யே ஊற்றி சாப்பிடுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, தோசை சூப்பராக இருக்கும். இந்த அடை இந்த அடையை வந்து நம்ம வந்து டெய்லி சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு இம்யூனிட்டி பவர் ஒரு ரெண்டு மாதத்துலேயே கடகடன்னு ஏறிடும். நல்லா ப்ளட்டும் இம்ப்ரூவ் ஆகும், நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி இம்ப்ரூவ் ஆகும். நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தாலே சளி பிடிக்காது, ஜுரம் வராது. இந்த சின்ன குழந்தைங்களுக்கு கூட இதை செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கிறது கம்மியாயிடும். இதை மாதிரி நீங்களும் சுட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து வேகத்துக்கு கொஞ்சம் சிம்மில் வச்சு ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வேக வைக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கக்கூடாது. அப்போ தான் முருங்கைக்கீரை வந்து நல்லா கரெக்டாக வேகும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அந்த தோசை வேகணும். அப்போ தான் முருங்கைக்கீரை வந்து கரெக்டாக வேகும். அப்போது ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் தோசை இந்த அடையை சுடணும். இந்த அடை வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக கூட செஞ்சு நம்ம ஈஸியாக ச செய்யலாம். இப்போ மாவு இல்லாத போது நம்ம வந்து ஒரு கை கோதுமை மாவு போட்டோமா, கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு செஞ்சோம்னா, முருங்கைக்கீரை இல்லைன்னா கூட இஞ்சி பூண்டு வெங்காயம் மட்டும் போட்டு கூட செய்யலாம். டக்குன்னு நம்மளுக்கு வந்து ஒரு டிஃபன் ஆகிடும். அதுவும் ஹெல்த்தியான டிஃபன். நைட்டில் சாப்பிடும்போது மட்டும் முருங்கைக்கீரை சேர்க்காதீங்க. பகலில் சாப்பிடும்போது முருங்கைக்கீரை சேர்த்து சாப்பிடுங்க. நைட்டில் இதை சாப்பிடும்போது வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் போட்டு சுட்டு சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை சேர்க்க வேண்டாம். காலையில் சாப்பிட்றீங்கன்னாக்கா முருங்கைக்கீரை சேர்த்து சாப்பிடுங்க. இப்போ இது நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம்.
பாருங்கள், அடை ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம், கார சட்னி வச்சு சாப்பிட்லாம். இது கூட சாம்பார் எது வச்சு சாப்பிட்டாங்களும், காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டா கூட இந்த அடை நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எல்லா எல்லா சைடிஷுமே இதுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த அடை வந்து உங்களுக்கு இந்த பனிக்காலத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து இது ஹியூமினிட்டி பவரை உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணும். அடிக்கடி சளி பிடிக்கிறவங்க இதை செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சளி பிடிக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.